வணக்கம், Santhi entertainment சேனல். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோக்குள்ளே ஒரு கருத்தான கருத்துள்ள கதை கதை சொல்ல போகிறேங்க. ஒரு கிராமம், கிராமத்தில் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அவங்க வீட்டில் அந்த ஐயா இல்லை, அம்மா கஷ்டப்பட்டு குழந்தைங்கள வளர்த்து ஆளாக்கிட்டு இருக்காங்க. காலேஜ் படிக்கிறாங்க பிள்ளைங்க. கொஞ்சம் இந்த அம்மா ஏதோ இருக்கிறத வச்சு கொஞ்சம் ஏதோ வேலைக்கு போயிட்டு ரொம்ப கஷ்டத்தில் குடும்பத்தை ரன் பண்ணிக்கிட்டு வராங்க. பசங்களாம் பெரிய ஆளாக ஆகிட்டுருக்காங்க. அந்த அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, ஒரு கடையில் போயிட்டு அவசரமாக ஜாமான் வாங்குறாங்க. மறுநாள் காலையில் பசங்க பல்டாங்க காலேஜுக்கு கிளம்பணும். அதுக்கான ஜாமான் வாங்கும்போது கடைக்காரர் மீதி சில்லறை கொடுக்கும்போது பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டாரு. இந்த அம்மா வீட்டில் வந்து ஜாமானோட பில்லை பார்த்துட்டு ட்ராலியாக பார்த்தா எக்ஸ்ட்ரா பத்து ரூபா இருக்குது. உடனே இது திரும்ப போய் இந்த பத்து ரூபாயை கொடுத்துட்டு வர்றதுக்காக அந்த ஊர் எல்லையில் உள்ள கடைக்கு போயிருக்கு. கடைக்காரர் பூட்டிகிட்டு போயிட்டார். திரும்ப மறுநாள் காலையில் வேலையோட வேலையாக அவசர அவசரம்னா போய் அந்த பத்து ரூபாயை திருப்பி கொடுத்துருக்கு. அப்போ அவர் கேட்டாராம் கடைக்காரரு, ஏம்மா அந்த பத்து ரூபாயை நீங்களே வச்சுக்கலாம், இல்லைன்னாலும் நீங்கள் அடுத்த நட ஜாமான் வாங்கும்போது திருப்பி கொடுக்கலாமே, இதுக்காக ஏம்மா ஓடி வந்தீங்க? நான் இப்போ மட்டும் வரலிங்க ஐயா, நைட்டே வந்தேன், உங்கள்கிட்ட திருப்பி கொடுத்துடலாம் நைட்டே வந்து நீங்கள் ஆனால் கடையை பூட்டிகிட்டு போயிட்டீங்க, அதனால தாங்க ஐயா கொண்டாந்து கொடுக்க வந்தேன். ஏம்மா அதுக்கு ஏம்மா அவசரம்? இல்லைங்க ஐயா, என்கிட்ட இருக்கிறது எங்கள் வீட்டை ஐயா சொல்லிட்டு போனார், யாரையும் ஒத்த ரூபாய் ஏமாற்றக்கூடாது, ஏமாற்றினா அது நம்ம பிள்ளைங்க தலையில் விடிஞ்சிரும், கடவுள் பார்த்துக்கிட்டு இருப்பார், ஏமாத்துறவங்கள பார்த்துக்கிட்டு இருப்பார், அந்த பாவத்தெல்லாம் நம்ம பிள்ளைங்க தலையில் வச்சுருவாங்க, அதனால் நேர்மையாக இருக்கணும்னு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னது எனக்கு ஆணித்தரமாக பதிஞ்சு போச்சு, அதனால தான் நான் இந்த அளவுக்கு இருக்கேன், யாரையும் ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய மனசாட்சி என்னை கொல்லும், நைட்டே தூக்கம் வரலை கொடுக்கலையேன்னு, அதனால் காலையில் வந்து கொடுத்தங்க ஐயா, நான் வரேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிடுச்சாம்.
போனதுக்கப்புறம் இவர் வந்து யோசிச்சிருக்கிறார், என்னடா இந்த அம்மா அப்படி சொல்லுது, அப்போ நம்ம கூட மொத்தமாக கடைக்கு ஜாமான் வாங்கும்போது ஏதோ ஒரு பொருள் பில்லு கம்மியாக போட்டிருந்தாங்க, அதில் முந்நூறுரூவா நமக்கு லாபமாக இருந்தது. அப்போ அது வந்து நம்மளை அவர் கணக்கு போட்டு குறையுதுன்னா நம்மளை பாதிக்குமோ, நம்ம பிள்ளைங்களை நல்லபடியாக வச்சுருக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், அந்த முந்நூறுபாயை எடுத்துக்கிட்டு மறுநாள் காலையில் சரக்கு வாங்குகிற வியாபாரிகிட்ட போய் முந்நூறுபாயை கொடுத்தாரு. இந்த மாதிரி நீங்கள் போட்ட பில்லில் இதில் குறைச்சி வந்துருச்சு, எனக்கு சரக்கு இருக்குது, பணம் வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா முந்நூறுரூவா இருந்தது, உங்களுக்கு சேர வேண்டியதுன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. ஏன்னா இதை நீங்களே வச்சுக்கலாமே, இல்லை அடுத்த மாதம் ஜாமான் வாங்கும்போது நீங்கள் முந்நூறுரூவாயை எனக்கு சேர்த்து வந்துடுச்சு பில்லுலன்னு சொல்லி நீங்கள் என்கிட்ட திருப்பி கொடுத்துருக்கலாம்ல, எதுக்காக நான் இப்போ வந்தீங்கன்னு கே அந்த ஆள் கேட்க, வியாபாரி கேட்க, இல்லை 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 உங்களுடைய அன்றாட வியாபாரத்தில் உங்களுக்கு கணக்கு புரியாது, ரெண்டாவது இது என்ன எனக்கு வந்து ஏமாற்றம், ஏமாற்றத்தை தான் எனக்கு சந்திக்கும், என் பிள்ளைங்களுக்கு பாவ கணக்கு வந்துடும், கடவுள் வந்து உங்களை ஏமாற்றின பாவத்துலேருந்து என்ன தப்பிக்க விட மாட்டார், என் பிள்ளைங்களை தண்டிப்பார், அதனால் கடவுள் வந்து மேலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்பார், நம்ம யார் யாரை ஏமாத்துகிறோம் என்னன்னு சொல்லிட்டு நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு எனக்கு மனசில் பட்டுது, அதனால் கொண்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு இவருக்கு சொன்னதும் அந்த வியாபாரி, மொத்த வியாபாரி என்ன பண்ணார், என்ன அந்த மனுஷன் இவ்வளோ நல்லவராக இருக்கார், முந்நூறுபாயை திருப்பி கொண்டாந்து கொடுத்துட்டாரு, நான் மறந்துட்டேன், இப்படியெல்லாம் கூட இருப்பாங்களான்னு அவர் யோசிச்சிருக்காரு. அப்புறம்தான் நினச்சி பார்த்தாரு, நம்ம இந்த முதலீடு பண்ண ஒரு மனுஷங்கிட்டேருந்து பணம் மூணு லட்ச ரூபா வாங்கினோம், அந்த பணத்தை நம்ம திருப்பியே கொடுக்க முடியல, அவர் இறந்துட்டார், வாங்கின உடனே இறந்துட்டார், இறந்ததும் நம்ம அந்த பாவத்தை நம்ம திருப்பியே கொடுக்காம வச்சுருந்துட்டோமே, நம்மளும் பாவம் தானே செஞ்சோம், இப்போ அந்த வீட்டில் அந்த அம்மா எப்படி இருக்காங்க என்னான்னு கூட நான் போய் கேட்டு கண்டுக்கல, யாருமே என்னை பணத்தை கேட்கல, நான் ஏமாத்திருக்கனேன்னு அந்த மொத்த வியாபாரிக்கு ஞாபகம் வந்துருச்சான். அவர் என்ன பண்ணார், கிடு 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 கிடுன்னு பேங்க்கு போனார். ஒரு அஞ்சு லட்ச ரூபாயை எடுத்தார். டெபாசிட்டை வந்து அஞ்சு லட்ச ரூபா ட்ரா பண்ணார் பணத்தை. கிடு கிடு நேராக அந்த சுந்தரமூர்த்திங்கிற ஆள்கிட்ட பணம் வாங்கினார் இல்லைங்களா, அந்த ஐயாட்ட வாங்கின வீட்டுக்கு தேடி அந்த வீடு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சு போய் அவங்க வீட்டுக்கு கதவை தட்டி, உன்னை யாருங்க ஐயா, நீங்கள் யார், யாரை பார்க்க வந்தீங்க? உங்கள் வீட்டு ஐயாவை தாங்க பார்க்க. இல்லை தெரியும், அவருடைய கடனை நான் கொஞ்சம் தீர்க்கணும், அதுக்கு வந்திருக்கேன். என்ன சொல்கிறீங்க? என்ன உங்களுக்கே தெரியாதுமா, நான் அந்த உங்கள் வீட்டு ஐயா கிட்ட நான் வந்து வியாபார விஷயமா முன்ன பணம் கொஞ்சம் கேட்டிருந்தேன், கொடுத்தாரு. வாங்கி ஒரு வாரத்துக்கு எல்லாமே ஐயா இறந்து போனதாக கேள்விப்பட்டேன். அதுலேருந்து நானும் மறந்துட்டேன், திருப்பி கொடுக்கணுங்கிறது மறந்துட்டேன், வியாபாரத்தை பார்த்துட்டு இருந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்திருக்காரு. சரி, அதுக்காக என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க, நான் நம்புகிறேன், பரவாயில்ல, அதனால் என்ன, எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா நகர்ந்துக்குச்சு. என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க அந்த பணம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காரு. அப்புறம் அந்த அம்மாவும், அப்படிங்களா, உண்மையாக எங்கள் பணம் தானே? உங்கள் பணம் தாம்மா சேர வேண்டிய, உங்களுக்கு சேர வேண்டிய பணம் இம்மா நாள் நான் கொடுக்காம வச்சுருந்துட்டேன், அது என்னுடைய த மகாபெரிய தவறு, என்னை வந்து மன்னிப்பு கூறி என்னை வாழ்த்துங்கன்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த பணத்தை கொடுத்துருக்காரு. கொடுத்ததும் அந்த அம்மா சந்தோஷமாக அதை கும்பிடு போட்டு மகாலட்சுமி வரவு வந்திருக்குன்னு வாங்கிக்கிட்டு சாமி படத்தை அவர் அந்த ஐயா படத்துக்கு நேராக அந்த பணத்தை வச்சுட்டு, நீங்கள் நேர்மையாக இருக்க சொன்னீங்க, நான் நேர்மையாக யாரையும் ஏமாற்றாமல் நேர்மையாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அதுக்கான பலன் வந்து எனக்கு கிடச்சிருக்கு, நேர்மையாக இருந்ததுக்கான பலன் வந்து இது எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஃபோட்டோக்கிட்ட நின்று அழுதுருக்கு இந்த அம்மா. நான் இருக்கிற கஷ்டத்துக்கு இந்த பணம் இப்போ எவ்வளவோ உதவியாக இருக்கும், பிள்ளைங்க படிப்புக்கு நல்லா உதவியாக இருக்கும், நல்ல நேரத்தில் நீங்கள் சொன்ன வாக்குறுதி எனக்கு பலிச்சிருச்சுங்கன்னு சொல்லிட்டு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, யாரையும் நம்ம ஏமாற்றக்கூடாது, நேர்மையாக இருந்தோம்னா ரஜினி சார் சொல்கிறாருல, கஷ்டம் வரும் நல்லவங்களுக்கு, நல்லவங்களை கஷ்டப்படுத்துவார் கடவுள், ஆனால் கைவிட மாட்டார். அது வந்து அந்த காலத்தில் அந்த கதை சொன்னாங்க, ஏற்றுக்க முடியும். ஆனால் இப்போ உள்ளவங்கெல்லாம் ஏமாத்துனா நல்லா தாங்க இருக்காங்க. <laughs> நம்ம வந்து மனசாட்சிப்படி இங்கே இங்கே என்ன சொல்லுதோ, மூளை என்ன சொல்லுதோ அதை வச்சு நம்ம செயல்படுத்தணும். மனசாட்சியை அடகு வைக்கக்கூடாதுங்க. மனசாட்சியை அடகு வச்சுட்டு மூளை சொல்கிறத கேட்கக்கூடாது. மூளையை கொஞ்சம் யோசித்து நல்லா திங்க் பண்ணி யாரையும் ஏமாற்றாமல் நல்ல முறையில் நாமளும் வரவு செலவு பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுங்களேன், நமக்கு எந்த ஒரு நஷ்டமும் இல்லாமல் முன்னேற்றம் தாங்க வரும். யாருக்கும் எந்த விதமான கஷ்டமோ ஏமாற்றமோ கொடுக்கக்கூடாது. வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணுன்னா மனசாட்சியோடு நம்ம நடந்துப்போம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.